ஐநா மனித உரிமைகள் பேரவையின் அமர்வு எதிர்வரும் மார்ச் மாதம் நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் நீங்கள் தயாரித்த அறிக்கையை ஐநா மனித உரிமைகள் பேரவையிடம் உத்தியோகபூர்வமாக சமர்ப்பிக்கும் திட்டம் ஏதும் உள்ளதா?
අපි නිකන් මේ ඔෆිෂියල් ප්‍රසන්ටේෂන් එකක් කරන්න යන්නේ නෑ.
நல்லிணக்க பொறிமுறைகள் பற்றிய கலந்தாலோசனை செயலணியின் அறிக்கை ஐநா மனித உரிமைகள் பேரவைக்கு கிடைத்துள்ளது. தற்போது அந்த அறிக்கை பொதுவான ஒன்றாக மாறியுள்ளது. யார் வேண்டுமானாலும் அதனை வாசிக்கலாம். எனினும் உத்தியோகபூர்வமாக ஐநா மனித உரிமைகள் பேரவையிடம் இதனை கையளிக்கப் போவதில்லை. எமக்கு தெரிந்த வகையில் எமது அறிக்கை ஐநா மனித உரிமை ஆணையாளருக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. அதனை அவர் வாசித்துள்ளார். இந்த அறிக்கையில் கலப்பு நீதிமன்றத்தை உருவாக்குமாறு பரிந்துரை செய்துள்ளமை குறித்து அவர் மகிழ்ச்சியடைவதாக கூறியுள்ளார்.
விசேட நீதிமன்ற பொறிமுறையில் சர்வதேச நீதிபதிகள் உள்ளடக்க வேண்டும் என பரிந்துரை செய்துள்ளீர்கள். ஆனால் ஜனாதிபதி வெளிநாட்டு நீதிபதிகளை உள்ளடக்க முடியாது என திட்டவட்டமாக கூறியுள்ளார். இந்த நிலையில் உங்கள் பரிந்துரை அமுலாக்கப்படும் என நீங்கள் நினைக்கின்றீர்களா?
ඉතින් ආණ්ඩුව තමයි මේ තීන්දුව ගන්න තියෙන්නේ. ඉතින්.
இறுதிக்கட்ட யுத்தம் தொடர்பான விசாரணைகளில் வெளிநாட்டு நீதிபதிகளை உள்ளடக்குவது குறித்து அரசாங்கமே தீர்மானத்தை மேற்கொள்ள வேண்டும். அதன் பின்னர் என்ன காரணத்துக்காக இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது என்ற விடயத்தை எமக்கு தெரியப்படுத்த வேண்டும். அதுவே செய்ய வேண்டியது. சர்வதேச மட்டத்தில் நீதிபதிகளை உள்ளடக்க முடியும், ஏனைய பொறிமுறைகளுக்கும் சர்வதேச மட்டத்தில் நீதிபதிகளை நியமிக்க முடியும் என அனைத்து விடயங்களும் ஜெனீவா தீர்மானத்தில் உள்ளடக்கப்பட்டுள்ளது. அவற்றை நிராகரிப்பதாயின் அதனை தெளிவாக மக்களுக்கு கூற வேண்டும்.